ஸ்வாஹா. அமிர்தோபரணம் குலான்னம் தத்தியன்னம் சுந்தரீகலான்னம் நிவேதயாமி. அர்ச்சனா.
ஓம் க்ளம் ஸ்ரீ பிரத்யங்கிராயே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ ஓங்கார பிரியாயே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ ஓங்கார ரூபிணியே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ விஸ்வரூபாயே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ விருபாச பிரியாயே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ ஜலதவதாரிண்யே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ கபாலமாலா அலங்காராய நம. ஓம் க்ளம் ஸ்ரீ நாகேந்திர பூஷணாய நம. ஓம் க்ளம் ஸ்ரீ நாகேந்திர நம. ஓம் க்ளம் ஸ்ரீ சகலராசனாசினே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ சம்சாரவாசினே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ குஞ்சிதகேசினே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ கபால கட்வாங்கதாரிணே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ ரத்னநேத்திரஜ்வாலினே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ சதுர்புஜாய நம. ஓம் க்ளம் ஸ்ரீ சந்திர சகோதரி நம. ஓம் க்ளம் ஸ்ரீ ஜுவாலாகராய நம. ஓம் க்ளம் ஸ்ரீ பத்ரகாளியே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ ஹேமாவதியே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ நாராயண சமாதாய நம. ஓம் க்ளம் ஸ்ரீ சிங்கமுகே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ சிவசாஸ்திரமர்த்தினே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ தூரலோச்சனாய நம. ஓம் க்ளம் ஸ்ரீ சக்கரபிராண வல்லபாய நம. ஓம் க்ளம் ஸ்ரீ லக்ஷ்மி வாணி சேவிதாய நம. ஓம் க்ளம் ஸ்ரீ கிருபாரூபிண்யே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ கிருஷ்ணாங்கராய நம. ஓம் க்ளம் ஸ்ரீ பிரேதவாகனாய நம. ஓம் க்ளம் ஸ்ரீ பிரேதமோதினே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ சிவானந்த பிரபாய நம. ஓம் க்ளம் ஸ்ரீ பஞ்சபிரேதாய நம. ஓம் க்ளம் ஸ்ரீ மகாகாளியே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ வனவாசினே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ அணிமாதி மகாராய நம. ஓம் க்ளம் ஸ்ரீ ரக்தபிரியாய நம. ஓம் க்ளம் ஸ்ரீ சாகமாசிரியாய நம. ஓம் க்ளம் ஸ்ரீ நரசிம்ம மகாராய நம. ஓம் க்ளம் ஸ்ரீ அட்டகாசினே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ கராளவதனாய நம. ஓம் க்ளம் ஸ்ரீ நராஜ்வாய நம. ஓம் க்ளம் ஸ்ரீ ஹ்ரீம் நராய நம. ஓம் க்ளம் ஸ்ரீ ஹ்ரீம் விபூதியே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ சத்ருநாசினே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ பூதநாசினே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ சகலதுர்நாசினே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ சகலாபநாசினே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ அஷ்டபைரவ சித்தாய நம. ஓம் க்ளம் ஸ்ரீ பிரம்மா விஷ்ணு சுவாமியாய நம. ஓம் க்ளம் ஸ்ரீ புவனேஸ்வரியே நம. ஓம் க்ளம் ஸ்ரீ தாகினி பிரசித்தாய நம. ஓம் க்ளம் ஸ்ரீ ரக்தான பிரியாய நம. ஓம் க்ளம் ஸ்ரீ மாம்சனிஷ்டாய நம. ஓம் க்ளம் ஸ்ரீ ஓம் க்ளம் ஸ்ரீ கமண்டலதாரியே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ பக்தபிரியாய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ பரமந்தரதாரியே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ பயங்கரநாசினியே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ பர்வதவிசாசினியே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ மகாபிரதாய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ மகாபலாய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ குமார கலசவிதாய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ சிவவாகினே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ சிவலட்சுமியே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ பூர்ணச்சந்திரநாதாய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ திரிநேத்ராய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ பண்டாசுரநிஷேதாய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ பிரசன்னரூபதாரிணே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ காமதேவ பிரபலாய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ யோகமாயாமராய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ குஹ்ய வித்யாய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ மகாவித்யாய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ சித்த வித்யாய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ நட்கமண்டலசுந்தாய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ தாரகவாசினே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ யோகிரூபிணே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ நவயோனி சக்கராய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ சக்கரரூபிணே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ ராஜராஜ சுந்தராய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ விக்ரமராய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ சபாமந்திரதாரிணே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ பாலேந்து மௌலி சேவிதாய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ கங்காதர வித்யாய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ வீரரூபாய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ வராகாய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ வாசுதேவ விலாசினே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ வரதசாசனாய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ வாசினே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ துர்கரூபாய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ துர்கதுர்கராய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ ஈஸ்வராய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ மகாவிஷ்ணாய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ கைவல்ய பிரபலாய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ ஆத்மசம்ஸ்கரணே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ சகல சத்ருவிநாசினே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ சகல விநாசினே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ நாகபாசதாரிணே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ சகல விக்னநாசினே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ பிரபஞ்ச நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ சர்வதுஷ்ட பிரச்சனே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ மகாமந்திர யந்திரதர்ஷினே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ பிரேத போதினே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ நீலகண்டே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ கோர ரூபிணே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ விபூதியே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ தேவாய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ துரிதே நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ மகாபைரவ பிரியாய நமக. ஓம் க்ளம் ஸ்ரீ மகாபத்ரகாளி பிரத்யங்கிராயே நமக.
ஓம் ஹ்ரீம் மாமாயை நமः, ஜேஷ்டாயை நமः, ரௌத்ரீ நமः, காள்யை நமः, கலல்கிரண்யை நமः, மலபிரீர்ண்யே நமः, மலப்பிரமதன்யை நமः, சர்வபூதமன்யை நமः, மனோன்மன்யை நமः. ஓம் ஹ்ரீம் சம் பிரத்யங்கிரா தேவியை நமः. சமஸ்தோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. மகாயுதாபாஹம் நாளிகேரகண்டானி கதலீபலானி கற்பூரதாம்பூலானி ச நிவேதயாமி. ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஓம் யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி சந்திரமாவா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி ய ஏவம் வேத யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. சீதலேத்வம் ஜெகன்மாதா சீதலேத்வம் ஜெகத்பிதா சீதலேத்வம் ஜெகத்தாத்ரி சீதலாயி நமோ நமः. பிரத்யங்கிராதேவியை நமः. சாங்கோபாங்க வேதோக்தமந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஹரிஹி ஓம். அக்னிமீலே புரோஹீரம் யஜ்ஞஸ்ய தேவமர்த்திஜம் ஹோதாரம் ருத்ரதாதமம் இஷேத்வோர்ஜேத்வா வாயவஸ்தோ வாயவஸ்த தேவோ வஸ்தவிதா பிரார்ப்பயதுஸ்ரேட்டதமாய கர்மணே. ஹரிஹி ஓம் ஹரிஹி ஓம். அக்னாயாஹி விதே கிருணானோ ஹவ்யதாதயே நியோதாசஸ்தி பிருகிஷி சன்னோ தேவீரவிட்டயாமோ பவந்து விதயே शय्योरभिस्रवन्तु नः. ஹரிஹி ஓம். சிந்தூராபாம் திரிநேத்ராம் அமிர்தகலதராம் சகரீம் ரக்தவஸ்திராம் பீனோதுங்க பிரபுத்தசனமரணமிதாம் யமுனாரம்பரூடாம் நானாலங்காரயுக்தாம் சரசலியாம் வீஜஹந்திராந்தமூர்த்திம் தேவீம் பாஷாங்குஷாட்யாம் அபயவரஹராம் விஸ்வயோனிம் நமாமி. ஸ்ரீ பிரத்யங்கிராதேவ்யை நமஹ. எல்லாரும் அப்படியே எழுந்திரிச்சுக்கோங்க.
கொஞ்சம் கேப் விட்டுருமா, நடுவில் கொஞ்சம் கேப் விட்டுருமா, நடுவில் கொஞ்சம் கேப் விட்டுருங்க. அப்புறம் தீர்த்தம் சொல்லி தயவுசெய்து அந்த பக்கம் வராதீங்க, தயவுசெய்து கோச்சிக்காதீங்க, அந்த பக்கம் வராதீங்க.
எக்ஸப்ட் கோஷ்டிகள், எக்ஸப்ட் கோஷ்டிகள் சொல்லிருங்க.
கோஷ்டிகள் சொல்லும்போது நீங்கள் யாரோ வந்துடுறாங்களே.
எல்லாரும் இந்த மாதத்துக்கு பேர் வந்து ஆடி மாதம். ஒரு போன வாரம் வெள்ளிக்கிழமையில வந்து விளக்கு பூஜை செய்தோம்.
ராஜன் சார் வாங்க,
எல்லாருக்கும் பார்த்துருப்பீங்க. எல்லாரும் நாளைக்கு தான் அமாவாசை, அப்புறம் ஏன் நம்ம இன்றைக்கே செய்கிறோம் அப்படின்னா இதோட கேள்வி நிறைய பேர் முகத்திலே தெரியறது.
எப்படி
என்னடா அது நாளைக்கு அமாவாசை வச்சு இவங்க இன்றைக்கே செய்கிறாங்களே அப்படின்னு. அதாவது இன்னைக்கு மாலை ஐந்து மணிக்கெல்லாம் அந்த அமாவாசை திதியானது வந்துடுறது.
ராஜன் எடுங்க.
நாளைக்கு மா நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு முப்பத்தி ரெண்டோட இந்த அமாவாசை திதி முடிஞ்சிடுறது. அப்புறம் அந்த நாளைக்கு காலையில் அந்த அமாவாசை திதி இருக்கும் பொழுது சாமி கும்பிட்டுக்க வேண்டியது. எல்லாரும் நம்ம வீட்டில் சாமி கும்பிட்றதெல்லாம் திதி இருக்கும் பொழுது. நம்ம கோவிலில் எப்பொழுதுமே நம்ம கோவிலில் எப்பொழுதுமே அமாவாசை திதி இருக்கக்கூடிய நேரங்களில் வழிபாடுகள் செய்திடறோம்.
ஆட்டோமா
அதனால் இன்றைய தினம் இந்த கடக மாசம் சொல்லக்கூடிய ஆடி மாதம் நிறைய முறை சொல்லியிருப்போம். இந்த தட்சிணாயனம்ங்கிறது, அதாவது ஆடியிலிருந்து மார்கழி வரைக்கும் ஆறு மாத காலம் தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்னு சொல்றது. அதனாலதான் வந்து இந்த ஆடி வெள்ளியில அந்த ஆடி மாதத்துல பார்த்தோம் அப்படின்னா நிறைய விசேஷங்கள் உண்டு. ஆடி பூரம், ஆடி கிருத்திகை, அது மாதிரி வந்து பதினெட்டாம் ஆடி பதினெட்டு, அது மாதிரி நிறைய விசேஷங்கள் உண்டு.
இப்படி இப்படி இந்த பக்கம்.
இந்த ஆடி மாதத்தினுடைய சனி சிறப்பாக இருக்கும். அம்மன் கோவில்கள் எல்லாம் இந்த கூழ் வார்த்தல், விளக்கு பூஜைகள் இதெல்லாம் நிறையா செஞ்சுட்டே இருப்பாங்க. இந்த அமாவாசையில் என்ன விசேஷம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், பெரியவங்க இல்லாத இடத்துல அவங்களுடைய இது என்ன பண்ணுவாங்கன்னா தர்ப்பணம் செய்வாங்க. அமாவாசையில் சாமி கும்பிட்றதெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த தீர்த்தத்தை குடிக்கிறதுக்கு பித்ருலோகத்திலிருந்து முன்னோர்கள் வருவாங்களாம். அதனாலதான் இந்த அமாவாசை எவ்வளோ முக்கியமோ அந்த மாதிரி இந்த ஆடி அமாவாசை தினத்துல அந்த கையிலேருந்து வரக்கூடிய தீர்த்தம் தண்ணி விடுறாங்க இல்லையா, அந்த தண்ணியை சாப்பிட்றதுக்காக பித்ருலோகத்துலேருந்து வருவாங்க. அதனால தான் மறக்காம நம்ம வந்து இந்த நேரத்துல இந்த அமாவாசையில செய்ய வேண்டியதெல்லாம் செய்துக்கணும் அப்படிங்கிறது.
இந்த எப்படி
எல்லாரும் இந்த நேரத்துல அம்பால வேண்டிப்போம். எல்லாருக்கும் ஒரு விதமான மனதுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா சுவாமிகிட்ட விட்டுறணும் அப்படிம்பாங்க. அதனால மனமுருகி சுவாமியை பிரார்த்தனை பண்ணிப்போம். எல்லா விதமான பிரச்சனைகளையும் நம்மளுடைய பிரத்யங்கிரா தேவி நீக்கி நம்மளுக்கெல்லாம் நல்ல நல்ல அனுகிரகத்தை செய்யக்கூடியவள். அதனால இந்த நேரத்தில் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிப்போம். இந்த அமாவாசை தினத்துல எல்லாருக்கும் நல்லபடியாக தேக ஆரோக்கியத்தோட சௌகரியமா இருக்கணும். அவங்கவுங்க மனதில் விரும்பக்கூடிய பிரார்த்தனைகள்லாம் நல்லபடியாக நிறைவேறணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிப்போம். நாளை தினம் நிறைய சொன்ன மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் இல்லையா, அவங்களுடைய வழிகாட்டி தான் நம்ம. அதனால நாளைக்கு காலையில குளிச்சு முடிச்சுட்டு அவங்கள மனதில் ஒரு நிமிஷம் சாமி கும்பிடும் பொழுது அவங்களையும் ஒரு நிமிஷம் மனசுல நினைச்சுப்போம்.
என்ன சேனல் நம்ம? என்ன சேனல்?
ஏன்னா தெய்வ கடனை
என்ன சேனல் நம்ம?
லைவ் ரெக்கார்டிங்.
அடைச்சிடலாம், ஆனா இந்த பித்திரு கடன்கிறத அடைக்கவே முடியாது.
இல்லை, என்ன சேனல்?
அதுக்கு வந்து நிவர்த்தியே கிடையாது,
நம்ம சேனல் பேர் என்ன?
அவர் பேச ரெக்கார்ட் ஆகுது.
பிராயசித்தமே கிடையாது. எல்லாம் சொல்லுவாங்க, ராமேஸ்வரம் போய் அந்த திலஹோமம் பண்ணுங்க, கா காசி போயிட்டு வாங்க, கையா போயிட்டு வாங்க, என்ன பண்ணினாலும் குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அது இருந்துகிட்டே இருக்கும்.
லைவ் முடியும், லைவ் ஒன் ஹவர்.
அதனால தான் வந்து பித்திரு கடனுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது. அதனால அவளை பிரார்த்தனை பண்ணிப்போம். நாளை தினம் இந்த ஆடி அமாவாசை தினத்துல நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாத்தையும் மனசுல பிரார்த்தனை பண்ணிப்போம். நம்மளுடைய குடும்பத்தார்களுக்கு எந்தவித தோஷங்களும் வராமல் இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிப்போம். எப்பொழுதுமே சொல்லுவாங்க, முன்னோர்கள் செய்த
நான் சொல்கிறேன் என்ன இது லைவ்?
அவர் பேசுறது ரெக்கார்ட் ஆகுது.
புண்ணியம் பாவம் எல்லாமே நம்ம அனுபவிக்கிறோம். நம்ம செய்யறத நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய பிள்ளைகள்லாம் அனுபவிப்பாங்க. அதனால இந்த அமாவாசை தினத்துல சுவாமியை பிரார்த்தனை பண்ணிப்போம். எந்த வித தோஷங்கள் இருந்தாலும் அது எங்களுடைய விலகிடணும், நம்மளுடைய குழந்தைகளுக்கெல்லாம் போய் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அம்பாவை பிரார்த்தனை பண்ணிப்போம். அப்படியே கையெடுத்து கும்பிட்டுக்கோங்க. அப்படியே சொல்லுங்க, ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
கௌரி நாராயணி நமோஸ்துதே.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
அந்யதா சரணம் நாஸ்தி त्वमेव
அந்யதா சரணம் நாஸ்தி त्वमेव
சரணம் மம
சரணம் மம
தஸ்மாத்
தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ சுரேஸ்வரி ரக்ஷ ரக்ஷ சுரேஸ்வரி ரக்ஷ ரக்ஷ
காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ சுரேஸ்வரி ரக்ஷ ரக்ஷ சுரேஸ்வரி ரக்ஷ ரக்ஷ சுரேஸ்வரி. தேவியை நமஹ. மனச ஆகதானம் சர்வேஷாம் பக்த மகாஜனாம் மனசே பிரார்த்தனா பூர்வகம் சமஸ்த பிரார்த்தனா புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா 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 ஹரே ஹரே.
ஆமாம் ஆமாம். இந்த வந்த கோயிலுக்கு வந்தால் அப்படியே ஏற்றி விட்டுருவோம்.
ட்ரம் போட சொல்லுங்க.
ட்ரம் போடுங்க.
ஓம் கௌரி குமாரகலிகா ஏகபதி துபதி சதுஷ்பதி அஷ்டாபதி நவபதி பபூவி சஹஸ்ராட்சரா பரமே வ்யோமன் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே.